அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் அன்றைக்கு பார்த்தோம் முட்டை எப்படி வைக்கிறன்றதை பற்றி பார்த்தோம். முட்டை வச்சு இன்றைக்கு சரியாக 18 நாள், 18வது நாள் பின்னேரம் இது. குஞ்சுகள் பொரிக்கிறதுக்கு தயாராகுது. முட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு சில முட்டையில் கொத்தி இருக்குது. நான் இந்த பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கொத்தின முட்டைகள் உங்களுக்கு விளங்குமா இருக்கும். ஃபோன் கேமராவில் தான் வீடியோ பண்ணிகிட்ருக்கிறேன், அதால் தெளிவாக விளங்காதோ தெரியாது. நிறைய முட்டை அப்படி கொத்தி இருக்குது. நீங்கள் அந்த முட்டை வச்சு 18 நாளையில் நீங்கள் முட்டையை பிரட்ட வானாம். 18 நாள்லேருந்து பிரட்டவே வானாம். அதே போல் இந்த தண்ணி கப்பில் வந்து தண்ணி குறைய விடவே வானாம். கட்டாயம் அந்த காற்றுல வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற காற்றுல ஈரப்பதம் கட்டாயம் இருக்கணும். அது குஞ்சுக்கு முக்கியம். நான் பார்த்தேன், எனக்கிட்ட வாங்கிட்டு போன இன்குபேட்டர் உண்டு, நேற்று குஞ்சு பொரிக்குது. நான் போய்த்து பார்த்தேன்னு சொன்னாக்கா அந்த கப்பில் தண்ணி இல்லை. முட்டையெல்லாம் எடுத்து செக் பண்ணி பார்த்தாக்கா நிறைய முட்டைக்குள்ளே கரு கட்டின குஞ்சுகள் செத்து போய்த்திருக்குது. அப்போ நான் வந்து அந்த பராமரிப்பு சரியாக இருந்தாக்கா 100க்கு 80%, 85, 90% வரைக்கும் கூட பொறிப்பு திறன் இருக்கும். நானுமே எடுக்கிற முட்டையில் வந்து பொறிப்பு திறன் கூடுறதுக்காக வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறது, ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வைக்கிறது. அடுத்தது வந்து இன்குபேட்டர்லேயும் சரியான பராமரிப்பு இல்லைன்னு சொன்னாக்கா சரியான முறைக்கு அந்த குஞ்சுகள் பொரிக்காது. நிறைய குஞ்சுகள் முட்டைக்குள்ளேயே கரு கட்டி இறந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கட்டாயமாக அந்த தண்ணியை குறைய விடாதீங்க. டைம் டைம் பெரட்டணும். 18 நாளைய பிறகு பெரட்டிடவே வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பொரிச்ச குஞ்சு இந்த ஒரு குஞ்சு பொரிச்சிருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பொரிச்சிடும் மற்ற குஞ்சுகளும். குஞ்சு பொரிச்சுன்னு சொன்னாக்கா 24 மணி நேரம், குறைஞ்சது 24 மணி நேரம் நீங்கள் சாப்பாடு தண்ணி எதுவுமே கொடுக்க வேணாம் அந்த குஞ்சுகளுக்கு. அதில் இருக்கிற அந்த மஞ்சக்கரு முழுசாவே இருக்கும் குஞ்சிட வயத்துக்குள்ளே, அது கரையணும். கரையும் வரைக்கும் நீங்கள் லைட்டை போட்டு அந்த சூட்டை கொடுங்க. கட்டாயம் சூடு கொடுக்கணும் குஞ்சுக்கு. 40 குஞ்சு இருக்குன்னு சொன்னால் கட்டாயம் 40 ஓட்ஸ் பல்ப் கொண்டு போடணும் நீங்கள். இந்த பார்த்தீங்கன்னா இந்த பொரிக்குது, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு பொரிச்சு வெளியே வருகுது. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நான் சொல்லுவேன், இந்த இது குஞ்சு பொரிச்சு 24 மணி நேரம் எதுவுமே கொடுக்கப்படாது. அதுக்கு பிறகு என்ன கொடுக்கணும், எப்படி சாப்பாடு கொடுக்கணும், எப்படி தண்ணி கொடுக்கணும், அதுக்கு என்ன சரி மருந்துகள் இருக்கா, வேக்சின் இருக்கா, இதெல்லாம் நாளை சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னொருத்தர் பிரயோஜனமாக இருக்கணும்னா ஷேர் பண்ணுங்கள். ஜஸாக்கல்லா.